வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரையும். பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணி வரையும் குளிகை நேரம். யமகண்ட நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு பத்து முப்பது மணி வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை ஆயில்ய நட்சத்திரமும், அதன் பிறகு மக நட்சத்திரமும். இன்றைய கரணம் இன்று காலை பத்து மணி பதினோரு நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பிறகு இரவு பத்து மணி முப்பது நிமிடம் வரை பவகரணம், அதன் பின் அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை பூராட நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திராட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கனாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக நீங்கள் மன வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. மாமூலாக என்ன பணிகள் செஞ்சீங்களோ செய்த பணியை செய்த வண்ணம் அப்படியே செய்யலாம், தொடரலாம். அதில் எந்த விதமான தடையோ குறையோ வராது. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? நம்ம தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் எப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்கள் உழைப்புக்கும் வேகத்துக்கும் பெயர் பெற்றவர்கள். உங்களுக்கு இன்று நான்காம் இடத்துல சந்திர பகவான். அதனால் கடன் பிரச்சனை இன்னைக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட்டாளி பங்குதாரர் அவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதனால் உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும். உங்களை எதிர்த்தவங்க இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லாமையே பிரிஞ்சு போடுவாங்க. ஆக ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, மைனஸுக்கு மைனஸ். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாள். உங்களோட மனசு அறிந்து செயல்படக்கூடிய நல்ல நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பிரிந்து சென்ற உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வளர்ச்சிக்கு ஊட்டிய எண்ணங்கள் உதிக்கும். அதனால் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால நம்ம என்ன எப்படி மேலே முன்னேறலாம், என்ன செய்யலாம், ஏது செய்யலாங்கிற முன்னேற்றமான பாதையை உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நட்பு வட்டாரத்தில் விரியக்கூடிய அற்புதமான நாளுங்க. உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஒரு முன்னோக்கி, அதாவது வந்து அடுத்தவனை கெடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் நிறைய உங்களுக்கு உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் வேகம் கொண்டு அதிகமாக ஒழிஞ்சு மனதில் ரொம்ப நல்ல மனது. இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவி இன்னைக்கு மனமுட்டு ஒருத்தருக்கு ஒருவர் பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகள் தீரும். தடைப்பட்ட சில பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பயணங்களால் ஆதாயம் உண்டு இன்னைக்கு உண்டுங்க. அதனால் மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் பார்த்து சிந்தித்து செயல்படுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பழைய நினைவுகள் உங்களுக்கு தூக்கத்தை கெடுத்துரும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களை கொஞ்சம் அனுசரித்து செல்றது நல்லதுங்க. வர வேண்டியதை நினைச்சு இருக்க வேண்டியதை விட்டுறாதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் அவசரம், அதை மட்டும் கொஞ்சம் யோசிக்குங்க. அவசரத்தை கொஞ்சம் கைவிடுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதில் ஒரு தெளிவற்ற நிலை காணப்படும். ஆமாங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். இன்றைய நாளை பொறுத்தவரை வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சிறந்த ஆதாயத்தை தரும்.
மற்றவர்கள் எண்ணத்தை எண்ணத்தை ரொம்ப சீக்கிரம் புரிந்து கொள்ளுவீங்க. கூட இருப்பவங்கள இன்னைக்கு உபசரிப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டும் நல்ல நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, சுய முன்னேற்றம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு எழறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டு. வெளியிடத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். இன்னைக்கு மன மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரை இன்றைய நாள் மன தெளிவு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஒரு குழப்பம், ஒரு விதத்தில் ஒரு குழப்பம் இருந்ததுன்னா அந்த குழப்பம் இன்னைக்கு மாறக்கூடிய நாளாகும். பதினோராம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால லாபம், வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கிறதுக்கான நாளும் இன்னைக்கு நாள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனசு அவங்க சஞ்சலங்கள் நீங்கக்கூடிய நாளாகவும் உடல் நலம் தேரக்கூடிய நாளாகவும் அருமையான நாளுங்க. பத்தாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். உறவினர்கள் ம நல்ல மதிப்பு உங்களுக்கு கொடுப்பாங்க. உடல் நலம் நல்லாயிருக்கும். உடல் நலம் நல்லா இருந்தாவே மனநலமும் நல்லாயிருக்கும் இல்லையா? துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு அருமையான நாளுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடன்பிறப்புகள் கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் புதிய புதிய நபர்கள் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும் இன்னைக்கு. அதனால் ஒரு விதத்தில் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி கீழே கிடந்து எடுத்தது மாதிரி இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டமான செயல் நடக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய தொகை கைமாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால, பாக்கிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால பக்குவமாக பணம் வந்து சேருங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சந்திராஷ்டமம் இருந்தாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் வியாபாரத்தில். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அரசு சார்ந்த செயல்களில் கொஞ்சம் முன் யோசனையோடு செயல்படணும். இல்லைன்னா காலவாரி விட்டுரும். டூ வீலரில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் பார்த்துக்குங்க. யாரிடமும் வீண் பேச்சு இன்றைக்கி பேச வேண்டாம். வீண் பேச்சு, வெட்டி பேச்சு இன்றைக்கி விவாதத்தை ஆரம்பிக்கும், கடைசியாக சண்டையில் முடியும். மகர ராசி, வியாபாரத்தில் புதிய தொடர்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் மகிழ்ச்சியில் உங்களுக்கு செய்தி, ஒரு நல்ல செய்தி கிடைக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரை மகர ராசி அன்பர்களுக்கு போட்டி பொறாமையிலிருந்து இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த செய்திகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்ப கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தடைப்பட்ட செயல்கள் இன்னைக்கு செயல்படும். தடைப்பட்ட செயல்கள் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு குழந்தைகளோட கருத்து வேறுபாடு இருந்தால் அந்த கருத்து வேறுபாடு நீங்கிறதுக்கான வாய்ப்பும் இன்னைக்கு உண்டுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவை தான். ஆனாலும் ஆசை யாரை விட்டுது? இன்றைய நாள் கொஞ்சம் அலைச்சலும் உண்டுங்க. அதனால் உடலில் சிறு சோய்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு உடல் உபாதைகள் அப்பப்போ தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உயர் அதிகாரிகளின் உறுதுணை கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. வீடு கட்ட, மனை வாங்க, அது மாதிரி ஆசைகள் உங்களுக்கு இன்றைக்கி தோன்றும். உங்களுடைய மதிப்பும் செல்வாக்கும் இன்றைக்கி உயரக்கூடிய அற்புதமான நாளுங்க. மீனராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி குடும்பத்தாரோட ஆதரவு மட்டும் இல்லாமல் மனைவியின் ஆதரவு உங்களுக்கு தெம்பு. ஆமாங்க, முழு தெம்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.